ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் விஜய் டிவி மகாநதி சீரியல்ல விஜய் எனும் பெயர்ல நடிச்சு அசத்தி கொண்டிருக்கும் அனைத்து பெண்களின் மனதில் இடம் பிடித்திருக்கும் சுவாமிநாதன் அனந்தராமனின் பற்றிய சிறு தொகுப்பு தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுவாமிநாதன் அனந்தராமன் கன்னடம் மற்றும் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் திரைப்படத் துறைகளில் பணிபுரியும் நடிகர். சுவாமிநாதன் கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் பிறந்து வளர்ந்திருக்கிறார். சுவாமிநாதனின் சொந்த ஊர் தஞ்சாவூர். ஆனால் அவரது குடும்பம் பெங்களூரில் குடியேறியது. அவர் பெங்களூரில் உள்ள பிபி இந்தியன் பப்ளிக் பள்ளி சென்று சண்முக கலை அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி அகாடமியில் தஞ்சாவூரில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிடெக் பட்டம் பெற்றார். பொழுதுபோக்கு துறையில் சேருவதற்கு முன்பு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்தார். சுவாமிநாதன் கலர்ஸ் கன்னடத்தில் மிதுனராசி என்ற கன்னட சீரியலில் நடிகராக அறிமுகமானார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சுவாமி காற்றுக்கென்ன வேலி மூலம் தமிழில் அறிமுகமானார் ஸ்டார் விஜயில். அவர் பிரியங்கா குமார் மற்றும் மாளவிகா அவினாஷ் ஆகியோருடன் திரையிடத்தை பகிர்ந்து கொண்டார் காற்றுக்கென்ன வேலியில். அவரது தாய்மொழி தமிழ் என்பதால் தமிழ் சீரியலில் நடிக்க அவருக்கு சிரமம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுவாமிநாதன் தெலுங்கில் நுவ்வு நேனு பிரேமாவில் அறிமுகமானார் ஸ்டார் மாவில். இது is Pyaar கோ கியா நாம் டூன் என்ற ஹிந்தி சீரியலில் ரீமேக் ஆகும். அவர் பவித்ரா பி நாயக்குடன் திரையிடத்தை பகிர்ந்து கொண்டார். மதுபாலா விஜயகுமார், மனிஷ் ரெட்டி மற்றும் நுவ்வு நேனு பிரேமாவில் நவ்யா டவுலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பரமேஷ் இயக்கிய காம்ரோட்டு ரெண்டு திரைப்படத்தின் மூலம் சுவாமிநாதன் வெள்ளித்திரையில் அறிமுகமானார். ராகவேந்திரா ராஜ்குமாருடன் திரையுலகத்தை பகிர்ந்து கொண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குளோபல் வில்லேஜஸ் என்ற பதாதையின் கீழ் பிரவீன் பென்னட் தயாரிப்பில் மகாநதி எனும் பெயரில் வெளியான இந்திய தமிழ்மொழி நாடக தொலைக்காட்சியில் இவர் நடித்து வருகிறார். முதலில் இந்த கதையில் இவருடைய கதாபாத்திரம் மக்கள் மத்தியில் தேவையற்ற வருகையாகவே இருந்தது. ஆனால் இப்பொழுது இவரால் மட்டுமே இந்த கதையை பார்க்கின்றவர்களும் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நடித்து அசத்தி கொண்டு வருகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.